அது ஒரு காடு. ஒரு தந்தையும் அவரது மகனும் நடந்து போய்க் கொண்டிருந்தார்கள். மகனுக்கு 12 வயது இருக்கலாம். பள்ளி விடுமுறை காலம். அதோடு அவன் சாகச விரும்பி என்பதால் காட்டுக்குள் ஒரு ரவுண்டு போய் வரலாம் என்று அப்பா அவனை அழைத்து வந்திருந்தார். மரங்கள், பூச்சிகள், விலங்குகள், பறவைகள் என பார்க்கும் ஒவ்வொன்றை பற்றியும் அவன் கேள்வி கேட்டான். அப்பா பொறுமையாக பதில் சொல்லிக் கொண்டு வந்தார். சில கேள்விகளுக்கு பதில் தெரியாத போது தெரியாது என்று உண்மையை ஒப்புக்கொண்டார். காடு அந்த சிறுவனுக்கு அதிசயமாக இருந்தது. சதா வீட்டிலும் பள்ளியிலும் மைதானத்திலும் நகர்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை இந்த காட்டுக்கு முன்னால் ஒன்றுமே இல்லை என்று தோன்றியது. இதை சொன்னபோது தந்தை சிரித்தார். நாம நகரத்துல தானே வாழ வேண்டியிருக்கு கண்ணு என்று சொன்னார். இருவரும் நடந்தார்கள். வழியில் ஒரு பெரிய மரக்கட்டை கிடந்தது. அப்பா மகனை பார்த்தார். அவனும் அவரை பார்த்தான். ஏன்பா இந்த மரக்கட்டை போற வர்றவங்களுக்கு இடைஞ்சல் தானே என்று கேட்டான். நடந்து போறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இதை சுத்திக்கிட்டு போயிடலாம். வாகனங்கள் ஏதாவது வந்தால்தான் கஷ்டம். வாகனங்கள் இந்த பக்கம் வருமா என்ன? வருமே, வனத்துறையை சேர்ந்தவங்களோட ஜீப் ட்ரக்கெல்லாம் வரும். சரிப்பா, அப்படின்னா நான் வேணும்னா இந்த கட்டையை நகர்த்தி போடட்டுமா? முயற்சி செய்யேன். என்னால் இந்த கட்டையை நகர்த்திட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களாப்பா? உன்னுடைய எல்லா ஆற்றலையும் பயன்படுத்தினா உன்னால முடியும். சிறுவன் தன்னுடைய தோல் பையை கீழே வைத்தான். அந்த கட்டையை கையை கொடுத்து மெல்ல அசைத்து பார்த்தான். பிறகு தன் பலத்தையெல்லாம் திரட்டி அதை நகர்த்த முயன்றான். அதை அசைக்கவே அவனால் முடியவில்லை. ஏமாற்றத்தோடு அவன் சொன்னான், அப்பா, நீங்க சொன்னது தப்பு. என்னால் இதை அசைக்க முடியலை. மறுபடியும் முயற்சி செஞ்சு பாரேன் என்று பதிலுக்கு சொன்னார் தந்தை. மறுபடியும் அந்த சிறுவன் மரக்கட்டையை நகர்த்தி பார்த்தான். எவ்வளவு முயன்றும் அவனால் அதை நகர்த்த முடியவில்லை. என்னால முடியலப்பா என்று பலவீனமான குரலில் சொன்னான். அப்பா கடைசியாக சொன்னார், மகனே, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? உன்னுடைய எல்லா ஆற்றலையும் பயன்படுத்துன்னு சொன்னேன் இல்லையா? நீ அதை செய்யலை. நீ என்னை உதவிக்கு கூப்பிடவே இல்லை. நமக்கு தேவைப்படும் போது பிறரின் உதவியையோ ஆதரவையோ கோருவது பலவீனத்தின் அடையாளம் அல்ல, ஞானத்தின் அடையாளம். ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழும் இந்த கூட்டு வாழ்க்கையில் மிக பெரிய ஆற்றலை பெறுவதற்கான அழைப்பு அது. அது எந்த வேலையாக இருக்கட்டும், அதை உங்களால் மட்டும் முடிக்க முடியவில்லையா? உங்களுடைய எல்லா ஆற்றலையும் பயன்படுத்துங்கள். திரும்பி பார்த்து சத்தமாக ஆதரவு உதவி கேளுங்கள். இன்றைய காலகட்டத்தில் யாரும் தன்னிச்சையாக ஒருவரின் உதவியின்றி தனியாக வாழ முடியாது. தங்களுக்கு உதவி தேவைப்படும் போது அதை மற்றவர்களிடம் கேட்டு ஒருவருக்கொருவர் ஆறுதலாக ஒன்று கூடி சந்தோஷமாக வாழ வேண்டும். அப்படி வாழும்போது நமக்கு இன்னும் கூடுதலாக பலம் சேரும். ஒற்றுமையே உயர்வு தரும். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.